நமஸ்காரம், ஆரம்பிக்கலாம்.
நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோயில் மாநகரமாக அழைக்கப்படக்கூடிய கும்பகோண கஷேத்திரம் மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகையுடனாகிய ஆதிகும்பேஸ்வர பெருமான் ஆலயத்திலிருந்து ஆலய அர்ச்சகர் விக்னேஷ் கும்பேஸ்வர சிவாச்சாரியார். இன்றைய தினம் ஆடி அமாவாசை, ரொம்ப அற்புதமான நாள். பிதற்களுக்கும் தேவர்களுக்கும் ஒரே சமயத்தில் ஆராதனை பண்ணக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். முப்பெரும் விழா கலந்து இருக்கக்கூடிய 2 மாதங்கள் மார்கழி, ஆடி. இந்த ஆடி மாதம் 3 பெருவிழா. ஆடி மாதம் ஆடி பூரம், ஆடி மாதம் ஆடி 18, ஆடி அமாவாசை திதி மற்றும் ஆராதனைகள் செய்யக்கூடிய தினம். இந்த ஆடி மாதம் ஆடித்தாயை தேடி சேவி அப்படிம்பாங்க. நம்ம ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு அம்பாளை போய் சேவிச்சுட்டு வரணுமா. கன்னிகைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து சேர இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த ஆடி மாதம். அதனால தான் ஆடி அமாவாசை அன்னைக்கு ஆடி பெருக்கு இந்த 2 நாள்லையும் அனைத்து பெண்மணிகளும் காவேரி ஆற்றங்கரைக்கு போய் ஸ்நானம் செய்து மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து கன்னிகைகளை ஆராதனை செய்து வழிபடுவதும், சுமங்கலிகளுக்கு சௌபாகிய திரவியங்கள் எல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதும் ஆராதனை செய்வதும் இந்த ஆடி மாதத்திலே உன்னதமாக சொல்லக்கூடியது. அதில் ஆடி அமாவாசை அப்படிங்கக்கூடிய இந்த நாள் இந்த கும்பகோண கஷேத்திரத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, பெருமாள் திதி செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது கும்பகோண கஷேத்திரம் தான். நம்ம சாரங்கபாணி அப்படின்னு சொல்லக்கூடிய சாரங்க பெருமாள் தீபாவளி அமாவாசை அன்று சிரார்த்தமே செய்யறாருங்க. இந்த கோவில்ல சிரார்த்தம் நடக்கும் சாரங்கபாணி கோயில்ல. அப்படி திதிகள் தெய்வங்கள் செய்யக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். நம்மளுடைய பித்ரு தோஷங்கள், மாங்கல்ய தோஷம், கல்யாண சம்பந்தப்பட்டமான சிரமங்கள், புத்திர சந்தானத்திலே உள்ளக்கூடிய சிரமங்கள், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப, ஜாதகத்துல எவ்வளவோ தோஷங்கள் சொல்றோம் இல்லையா? இந்த தோஷங்கள் எல்லாம் யாரால நிவர்த்தியாகும்னாக்கா பித்ருக்களால நிவர்த்தியாகும். நம்மளுடைய மூதாதையருடைய ஆசீர்வாதத்தாலும் பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த தோஷங்கள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது சட்டங்கள் சொல்றது. அதுல குமரி முதல் கங்கையோடு புனிதமாம் பெருந்தீர்த்தம், கன்னியாகுமரியிலேருந்து காசி வரையும் இருக்கக்கூடிய நதி தெய்வதைகள். மாமகம்தான் ஆடுதற்கு வந்து வழிபடும் கோயில். மாமகம்னா மாசி மகம், மகாமகம்ங்கிற பெருவிழா. இந்த கும்பகோண கஷேத்திரத்துக்கு மகாமகம் அப்படிங்கிறது பெரிய விழாவா சொல்லக்கூடியது. அப்படியாகி இந்த கும்பகோண கஷேத்திரத்துல முக்கியமாக விளங்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வர பெருமான் மகாமகம் இவரை வச்சுதான் நடக்கிறது. 11 சிவத்தலங்கள், 8 வைணவத்தலங்கள் ஒரே சீராக திருவிழா கொண்டாடுற ஒரே கஷேத்திரம் இந்த கும்பகோண கஷேத்திரம். அதுல பிரம்மனுக்கு தனி ஆலயம், சிருஷ்டி பிறத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மன் இங்கு தனி ஆலயம் கொண்டிருக்கிறார். ஸ்திதி அப்படின்னு சொல்லக்கூடியது காத்தல். விஷ்ணு பகவான் மூன்று கோலம், நின்ற கோலம், சயன கோலம், அமர்ந்த கோலம். நின்ற கோலம் சக்கரபாணி, சயன கோலம் சாரங்கபாணி, அமர்ந்த கோலம் ராமர். இப்படி மூன்று கோலத்துல ஒரே பிளேஸ்ல ஒரே ரூட்ல இருக்கும் அந்த பெருமாள் கோயில். அடுத்தது 11 சிவத்தலங்கள். சோமேஸ்வரர், நாகேஸ்வரர், காசி விஸ்வநாதர், கம்பட்ட விஸ்வநாதர், பானபுரீஸ்வரர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், காளகஸ்தீஸ்வரர், கோணேஸ்வரர், அமிர்தகலசேஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர். அப்படியாகிய 11 சிவத்தலங்கள், 8 வைணவத்தலங்கள், பிரம்மனுக்கு தனி ஆலயம். இந்த Kumbakonam த்துல மொத்தம் 140 ஆலயங்கள் கொண்ட இந்த கோயில் மாநகரத்துல ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது மகாவிசேஷம். காரணம், பெருமாளே இங்க திதி செய்து அவருடைய பாப தோஷங்களையும் லோகத்தில் உள்ள எல்லா பித்திருக்களும் க்ஷேமமா இருக்கணும்னு தீபாவளி அமாவாசை அன்னைக்கு அவர் செய்யறாராம். அப்படி சிரார்த்தமே இங்க நடக்கக்கூடிய இந்த கஷேத்திரத்துல ஆடி அமாவாசை அன்னைக்கு காவேரி நதி தீரத்திலையும் மகாமக குளத்திலையும் தர்ப்பணங்கள் கொடுத்து திதியெல்லாம் செய்து இந்த 11 சிவத்தலங்களும் பெருமாள் வைணவத்தலங்களும் தரிசனம் செய்து பித்ரு தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி கல்யாணம் முதலாகிய அனைத்து சௌபாகியங்களும், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழி துணிவு, வாழ்நாள் வெற்றியை நாம் அடைய வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு அனைவரும் இந்த கும்பகோண கஷேத்திரத்துல தர்ப்பணங்கள் செய்வதனால் பிதற்கள் திருப்தி அடைவார்கள். பெரியோர்களுக்கெல்லாம் பெரியோர் யாருன்னு கேட்டா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், இந்த 3 பேர் தான். இவாதான் முதல்ல பிறக்கிறா, அவாதான் முதல் பித்ருக்கள். அந்த பித்ருக்கள் ஆகிய 3 பேரும் நமக்கு அனுகிரகம் பண்றதாக கருத்து இந்த 3 தெய்வங்களும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் கும்பகோண க்ஷேத்திரம்னு சொல்லி இந்த கும்பகோண க்ஷேத்திரத்துக்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் மகாமக குளத்துல ஸ்நானம் பண்ணி, காவேரியில ஸ்நானம் பண்ணி 11 சிவத்தலங்களும் வைணவத்தலங்களும் பிரம்மனுக்கு தனி ஆலயமாகிய அந்த பிரம்மனையும் தரிசனம் பண்ணி அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மங்களாம்பா சமேத ஆதிகும்பேஸ்வர பெருமான் திருவருளோடு குமரி முதல் கங்கையோடு புனிதமாம் பெருந்தீர்த்தம் மாமகந்தான் ஆடுதற்கு வந்து வழிபடும் கோயில் தூமருவு மலர்க்கையால் தொழுதடையும் கொங்கடைந்து தாமர்கள் கலகலவைந்தால் கடல் பணிந்து கண்களித்தால் என்று சொல்லி அனைவருக்கும் அனைத்து அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மங்களாம்பா சமேத ஆதிகும்பேஸ்வர சுவாமி அனுகிரகதா சித்திரஸ்து. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து. சமஸ்த சன் மங்களானி சந்து.
Very good.